மிதுன ராசி அன்பர்களுக்கு உண்டான சிறப்பு பலாபலன்கள் இந்த கிரகண காலகட்டத்தில் செய்ய வேண்டிய அற்புதம் என்னென்ன அப்படின்னு பார்ப்போம். இந்த கிரகணம் சம்பந்தப்பட்ட காலகட்டத்தில் சாந்தி பரிகாரங்கள் பண்ண வேண்டிய ராசியில் இது ஒன்றுங்க. அது ஏன் எப்படின்னு சொல்கிறேன் பாருங்கள். நிச்சயமாக இந்த காலகட்டத்தில் மைனஸ் நிறைய பேர் சொல்லுவாங்க, அது இருக்கும். அதில் ப்ளஸ் ஒரு சில விஷயம் இருக்குங்க. அதை நம்ம எப்படி நம்ம அனுபவித்துக்கிறது அதை பார்ப்போம். ஆக மொத்தம் இரண்டென கலந்திருந்தாலும் நமக்கு அன்னப்பறவை போல் எடுக்க தெரியணும். அதை பற்றி திறந்தோடனே கோயிலுக்கு போயிட்டு வந்துருங்க. ஸ்கின் சம்மந்தப்பட்ட தோஷங்கள் இருக்கிறவங்களுக்கு தோல் அரிப்பு ஏதோ ஒன்று இருந்தால், எப்போ விசக்கடி மாதிரி இன்னும் அப்பப்போ ஏதோ ஒன்று எது வியாதிகள் எதுனே புரியலை, கோயிலுக்கு போயிட்டு வந்துருங்க. மனசு எப்போவுமே குழப்பமாக இருக்குங்க, மன சஞ்சலம் அதிகமாக இருக்குது. இதுக்கு முன்னாடி கோயில் குளத்துக்கு இந்த போயிட்டு வாங்க, மந்திரங்கள் பண்ணுங்கள், நிச்சயமாக வாழ்க்கையில் விடிவு காலம் கிடைக்கும். ஏன்னா இயற்கையாகவே இந்த கிரகண காலகட்டத்தில் தான் மாற்றி அப்படியே மைனஸாக இருந்தால் ப்ளஸ்ஸாக மாற்றி கொடுத்துட்டு போயிருங்க. பாக்கியம் கிடைக்க அம்மா சிறந்த மருத்துவர் கிடைப்பாங்க. நிறைய வருஷம் குழந்தை இல்லாதவங்களுக்கு இயற்கையாக கூட நடக்கலாமே, இது போயிட்டு வரோம். இந்த நேரத்தில் சொத்து சுகங்கள் இதை முடித்த அடுத்தது அப்படியே பார்த்திங்கன்னா இந்த கண்டினியூஷன் இந்த மாதத்தில் அப்படியே பார்க்கும்போது திதி கொடுத்தது. திதி நான் நிறைய பேர்த்துக்கு அந்த அமாவாசை முடித்தது 14 நாள் திதி கொடுக்குறிய, உங்களுக்கு அது 14 நாள் எப்போ வேணால் கொடுக்கலாம். திதி தர்ப்பணம் கொடுத்தால் வாழ்க்கையில் வெளிச்சம் வெற்றி நிச்சயம் உண்டு. பொதுவாக கிரகண காலகட்டத்தில் சூரியனுக்கும் சந்திரனுக்கும் நடுவில் பூமி வரும் காலகட்டத்தில் கிரகணம் ஏற்படுகிறது. இந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா இது அமாவாசை ஒட்டி வருகிற கிரகம். இதில் ஃபஸ்ட்டு விஷயம்னா நம்ம சந்திரன். Jothidar Yugam நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மிதுன ராசி அன்பர்களுக்கு உண்டான சிறப்பு பலாபலன்கள் இந்த கிரகண காலகட்டத்தில் செய்ய வேண்டிய அற்புதம் என்னென்ன அப்படின்னு பார்ப்போம். இந்த கிரகணம் சம்பந்தப்பட்ட காலகட்டத்தில் சாந்தி பரிகாரங்கள் பண்ண வேண்டிய ராசியில் இது ஒன்றுங்க. அது ஏன் எப்படின்னு சொல்கிறேன் பாருங்கள். நிச்சயமாக இந்த காலகட்டத்தில் மைனஸ் நிறைய பேர் சொல்லுவாங்க, அது இருக்கும். அதில் ப்ளஸ் ஒரு சில விஷயம் இருக்குங்க. அதை நம்ம எப்படி நம்ம அனுபவித்துக்கிறது அதை பார்ப்போம். ஆக மொத்தம் இரண்டென கலந்திருந்தாலும் நமக்கு அன்னப்பறவை போல் எடுக்க தெரியணும். அதை பற்றி சூட்சமத்தை பார்ப்போம். ரைட், முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்லாம் பார்த்துட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். முதல்ல மிதுன ராசினாலே இன்டெலிஜென்ட்டான ராசி. ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் இரட்ட மனப்பான்மை வேணும் வேண்டாம் தயங்கும். ஒன்ஸ் உள்ளே என்ட்ரு ஆகிட்டா டக்கு டக்கு டக்குன்னு சக்ஸஸ் பண்ணிடும். அப்போ இவங்களை முன்னாடி கொண்டு வர்றதுக்கு முன்னாடி 1000 சிந்தனைகள் இருக்கும். ஒன்ஸ் என்ட்ரி தான் இவங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இவங்களுக்கு இந்த நகைச்சுவை உணர்வும் நாலேஜ் லாங்குவேஜ் சம்மந்தப்பட்ட கம்யூனிகேஷன் வகையில் சூப்பராக இருக்கும். இவங்களுக்கு ஏதோ ஒரு அந்த கம்யூனிகேஷனில் ஒரு சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும். ஸோ நல்லா பேசி மற்றவங்களை கவர் பண்ணக்கூடியதாக இருக்கலாம். இல்லை ஒரு விஷயத்தை வெளியே எடுத்து சொல்வதாக இருக்கலாம். ப்ளஸ்ஸே அவங்களுக்கு தான். இவங்க மனசு சம்மந்தப்பட்டது ஒரு சில முடிவு எடுத்துட்டாங்கன்னா அச்சீவ் பண்ணுற ராசிங்க. ரைட், இந்த கிரகணம் சம்மந்தப்பட்டது பேசிட்டு இந்த காலகட்ட பலாபலன் பார்ப்போம். முதல்ல செப்டம்பர் 7ஆம் தேதி இரவு கிரகணங்கள் பயணிக்கிற காலகட்டம் 9:56லேருந்து 8ஆம் தேதி 1:26 இந்த காலகட்டத்தில் பொதுவாக கிரகண காலகட்டத்தில் சூரியனுக்கும் சந்திரனுக்கும் நடுவில் பூமி வரும் காலகட்டத்தில் கிரகணம் ஏற்படுகிறது. இந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா இது அமாவாசை ஒட்டி வருகிற கிரகம். இதில் ஃபஸ்ட்டு விஷயம்னா நம்ம சந்திரன் சிவப்பு அக்னி குழம்பு போல் காட்சி அளிக்கும். சூரியனை தான் சொல்லணும், சந்திரனுக்கே சொல்ல வேண்டிய கால சூழ்நிலை இருக்குது. நிறமே பார்த்தா வித்தியாசமாக இருக்கும். அது இந்தியாவில் தெரியுது. அதான் இங்கே இந்தியாவில் இருக்க ஒரு சில நாடுகள் கண்களுக்கு புலப்படுகிற காலகட்டம். இரவு நேரத்தில் வருது இல்லையா, கண்ணுக்கு தட்டுப்படுகிற காலகட்டமாக போச்சு. இந்த நேரத்தில் நம்ம செய்ய வேண்டியது செய்ய வேண்டாது. முதல்ல கோயில் சம்மந்தப்பட்டது ஒரு 7 மணி நேரத்துக்கு முன்னாடி நடை சாத்திடுவாங்க. அடுத்த நாள் க்ளீன் பண்ணிட்டு தான் திறப்பாங்க. இது ஃபஸ்ட்டு விஷயம். இந்த நேரத்தில் ஃபஸ்ட்டு நம்ம ஜாதக ரீதியாக மிதுன ராசிக்காரங்க சாந்தி பரிகாரம் செய்தாகணும். ஏன் அப்படின்னா இந்த ராசியில் இந்த நடக்கிற திருவாதிரை ஒரு நட்சத்திரம் இருக்குது. அது ஏன்னா அதற்கு திரிகோணத்தில் தான் சதயத்தில் கிரகணம் தொடங்குகிறது, பூரட்டாதியில் முடிகின்றன. அப்போ சதயம், திருவாதிரை, சுவாதிலாம் ஜென்மம், அனுஜென்மம், திருஜென்மத்தில் அந்த கான்செப்ட் இந்த ராசிக்காரங்க சாந்தி பரிகாரம் செய்தே ஆக வேண்டும். தியானம் பண்ணலாம், லலிதா சகஸ்ரநாமம் படிக்கிறது, கிரகணம் சம்மந்தப்பட்ட அனோ எந்த நோமோ அப்படின்னு ஒரு மந்திரம் இருக்குது. அதில் பாருங்கள், கிரகண தோஷ மந்திரம், அந்த மந்திரத்தை சொல்லலாம். அந்த மந்திரத்தை சொல்லும்போது இந்த மாதிரி காலகட்டத்தில் ஒரு முறை சொல்லலாம், பல முறை தான் இருக்கும். ஏன்னா சூரியன் ஆத்மக்காரகன், சந்திரன் உடல்காரகன், ரெண்டுமே ராகு கேது பிடியில். இங்கே தான் சூட்சமம். அப்போ இந்த ஃபஸ்ட்டு மனநிலைமை பாதிக்கப்பட்டவங்க அந்த நடை சாத்துறதுக்கு முன்னாடி ஒரு டைம் கோயிலுக்கு போயிட்டு வந்துருங்க. இல்லை நட திறந்தோடனே கோயிலுக்கு போயிட்டு வந்துருங்க. ஸ்கின் சம்மந்தப்பட்ட தோஷங்கள் இருக்கிறவங்களுக்கு தோல் அரிப்பு ஏதோ ஒன்று இருந்தால், எப்போ விசக்கடி மாதிரி இன்னும் அப்பப்போ ஏதோ ஒன்று எது வியாதிகள் எதுனே புரியலை, கோயிலுக்கு போயிட்டு வந்துருங்க. மனசு எப்போவுமே குழப்பமாக இருக்குங்க, மன சஞ்சலம் அதிகமாக இருக்குது. இதுக்கு முன்னாடி கோயில் குளத்துக்கு இந்த போயிட்டு வாங்க, மந்திரங்கள் பண்ணுங்கள், நிச்சயமாக வாழ்க்கையில் விடிவு காலம் கிடைக்கும். ஏன்னா இயற்கையாகவே இந்த கிரகண காலகட்டத்தில் தான் மாற்றி அப்படியே மைனஸாக இருந்தால் ப்ளஸ்ஸாக மாற்றி கொடுத்துட்டு போயிருங்க. ஏன்னா இது எதனால் பாதிக்குதோ அதற்கு விடிவு காலம். ராகு கேதுக்கு மெடிக்கல் அஸ்ட்ராலஜியில் நல்லவங்க. ஏன்னா சர்ஜரியே பண்ணாமல் எண்டோஸ்கோபி மூலம் பண்ணுறதுக்கு தேவை. ராகு கேதுங்களாம் ப்ளஸ் அவ்வளோ அருமையாக சொன்னாங்க. இங்கே குரு சுக்கிரன் தான் நம்ம மைனஸ் சொல்லுவோம். இப்போ உடல்நிலைக்கு மனசு சம்மந்தப்பட்டது இதுதான். ரைட். இந்த காலகட்டத்தில் உணவு சம்மந்தப்பட்ட பொருள் தர்பை புல் போட்டு வைக்கிறது ஒரு சாஸ்திரப்படி நிச்சயமாக தேவைப்படும். இப்போ நான் ஏன் இதெல்லாம் இதில் குறிப்பாக நிறைய புற்றுநோய் சம்மந்தப்பட்டது, மன சம்மந்தப்பட்டது, எக்கனாமிக்கலில் நிரந்தர வருமானம் இல்லாதவங்க போயிட்டு வாங்க. ஏன்னா சூரியன் ராகு பிடியில் இருக்கும் பொழுது பார்த்திங்கன்னா நிரந்தர வருமானம் ஆல்ரெடி பாதிச்சுட்டு இருக்கிறவங்க அங்கே போய் கோயிலில் பரிகாரங்கள் பண்ணி சாந்தி பரிகாரங்கள் பண்ணிட்டு வரும்போது மிதுன ராசிக்கு நிரந்தர வருமானம் உண்டு. உணவு சம்மந்தப்பட்ட ஃபுட் இண்டஸ்ட்ரி நடத்துகிறவங்க இது கரெக்டாக இருக்கும். ட்ராவல்ஸ் சம்மந்தப்பட்ட அடிக்கடி ட்ராவலில் போயிட்டு வருவாங்க.
சார் நாங்கள் பயணங்கள் பண்ணுறோம். இந்த ராசிக்கு 3ஆம் இடமே பயணத்தை குறிக்கும். 2ஆம் இடம் குடும்பஸ்தானம். குடும்பம் சரியாக அமையாத மிதுன ராசிக்கு திருமணமாக இருக்கலாம், குழந்தையாக இருக்கலாம், கணவன் மனைவி பிரச்சனையாக இருக்கலாம், பொருளாதாரம். இந்த கிரகண காலகட்டத்தில் மிதுனம் தலை சிறந்ததாக மாறிவிட உண்டு. காலபுருஷனுக்கு 5ஆம் இடம் தாங்க சூரியன். இதை குழந்தை பாக்கியத்தை சொல்லும், குலதெய்வத்தை சொல்லும். இப்போ குலதெய்வம் மிதுன ராசிக்கு நிறைய பேர் குலதெய்வமே தெரியலங்க. குலதெய்வம் கிடைக்க அந்த ஏதோ ஒரு சிவன் ஆலய கோயில்கள், உங்களுக்கு பிடித்த கோயில்கள் போயிட்டு வாங்க, குலதெய்வ அனுகிரகம் கிடைக்கும். ஃபஸ்ட்டு குழந்தை பாக்கியம் கிடைக்க அம்மா சிறந்த மருத்துவர் கிடைப்பாங்க. நிறைய வருஷம் குழந்தை இல்லாதவங்களுக்கு இயற்கையாக கூட நடக்கலாமே, இது போயிட்டு வரோம். இந்த நேரத்தில் சொத்து சுகங்கள் இது முடித்த அடுத்தது அப்படியே பார்த்திங்கன்னா இந்த கண்டினியூஷன் இந்த மாதத்தில் அப்படியே பார்க்கும்போது திதி கொடுத்தது. திதி நான் நிறைய பேர்த்துக்கு அந்த அமாவாசை முடித்தது 14 நாள் திதி கொடுக்குறிய, உங்களுக்கு அது 14 நாள் எப்போ வேணால் கொடுக்கலாம். திதி தர்ப்பணம் கொடுத்தால் வாழ்க்கையில் வெளிச்சம் வெற்றி நிச்சயம் உண்டு. ஆல்ரெடி ஆடி மாதம் கொடுத்தேன் சார், தவறே இல்லை. இந்த மாதம் ஏன்னா கிரகணமும் அது முடிஞ்சு வருகிற அமாவாசையும் வருகிறது சிறப்பு. பொதுவாக எல்லா மாதத்துலேயும் மகள அமாவாசை எல்லா வருஷமும் வரும். ஏன் கிரகணத்தோடு பண்ணுறோம்னா பித்துக்கான கடன், மாத்திரு தோஷம், தந்தை வழி தோஷங்கள், பிரம்மகத்தி தோஷங்கள், ஏதோ ஒரு தோஷங்கள் தான். நம்ம கோயிலில் பாருங்களேன், சர்ப்ப வழிபாடுன்னு வச்சுருப்பாங்க. ராகுக்கு தான் வச்சுருப்பாங்க. ராகுக்கு எந்த ஒரு தோஷமாக இருந்தாலும் அதான் பாம்படிக்க வேண்டாம். சர்ப்பத்தின் முன் சகலமும் வெற்றியாக மாறும். இதுதான் நமக்கு அவ்வளோ சிறப்பாக இருக்கும். இப்போ இந்த கோயில் நடை இந்த கிரகணத்துக்கு முன்பு பின்பு ஏதோ ஒரு நேரத்தை பிடிச்சிக்கோங்க, உங்களுக்கு நேரம் காலத்துக்கு சென்று வாருங்கள், நிச்சயமாக இருக்கும். நிறைய பேர்த்துக்கு பார்த்திங்கன்னா இந்த ராகு கேது தோஷங்கள், திருமண தோஷங்கள் தடைபட்டுகிட்டே இருக்கும். அவங்க திருமணம் சம்மந்தப்பட்டதுக்கும் இதுக்கு சரியாகும். ஏன்னா ராகு கேது தோஷம் அந்த வாழ்க்கையில் வந்தவங்க, ஏழில் சூரியன் வந்து திருமணத்தை தடை பண்ணுறவங்க, இந்த மாங்கல்ய தோஷம் தடை இருக்கு, இதற்கெல்லாம் ஒரு விடிவு காலம் வருகிற காலகட்டமாக அமைஞ்சிருதுன்னு மாற்று கருத்து இல்லை. ரைட். இப்போ சூட்சமத்தில் ஒன்றே ஒன்று மட்டும் சொல்லிட்டு நிறைவு பண்ணுறாங்க. யாருக்காவது தந்தைக்கு உடம்பு சரியில்லை, தந்தை வழியான 9ஆம் இடத்துல தான் நடக்குது. இப்போ சதயம் குறிப்பாக இந்த நட்சத்திரத்தில் பார்க்கும்போது தந்தை தந்தை வழி உறவை வலுப்படுத்த சரியான காலம். சதயத்தில் தொடங்கி பூரட்டாதி, ரேவதி, அது மற்றும் உத்திரட்டாதி இந்த நட்சத்திரம் அம்சத்தில் இருக்கவங்களுக்கும், திருவாதிரை மற்றும் புனர்பூசம் இந்த நட்சத்திரம், சுவாதி விசாகம் இந்த நட்சத்திரத்தில் லக்னம் யாரோ இருந்தால், மற்ற ராசிக்காரங்களாக இருந்தால் குடும்பத்தில் இருந்தாலும் சாந்தி பரிகாரம் பண்ணணும். குறிப்பாக மிதுனம், கடகம், துலாம், விருச்சகம், கும்பம் மற்றும் மீனம் இது ராசியோ லக்னமாக இருந்தால், உங்கள் ராசி லக்னம் இதில் ஒன்று வந்துட்டாலே நிச்சயமாக சாந்தி பரிகாரம் செய்தே ஆக வேண்டும். அப்போ அந்த இரவு நேரத்தில் வெளியே பயணிக்காமல் லலிதா சகஸ்ரநாமம், விஷ்ணு சகஸ்ரநாமம் ஏதோ ஒன்று நீங்கள் அமைதியாக ஹெவி ஃபுட்டு சாப்பிட வேண்டாம், நேரில் கண்ணில் பார்க்க வேண்டாம். மிதுனத்துக்கு வாழ்வில் ஒரு விடிவு காலம் ஏற்படுத்த இறைவனாக மைனஸ்லேருந்து ப்ளஸ் எடுக்க காலம் வந்தாச்சு, இதை பண்ணியே ஆகணும். 3ஆம் இடம் தாங்க நிறைய பேத்துக்கு தகவல் தொடர்பு, இஎம்ஐ சம்மந்தப்பட்டது சொல்லுவாங்க. நிறைய கடன்லேருந்து மீண்டு வர வாய்ப்பு இருக்குங்க.
வட்டி கட்டுதல் அப்படிங்கிற ராகுக்கு ராகு தான் மீன் பண்ணும். ராகு பகவான் உங்கள் ராசிக்கு 9இல் இருக்கார். ஆக மொத்தம் ஏதோ ஒரு சூட்சமத்தினால் வெளியே கொண்டு வருவார். ஆக தோஷங்கள், சகல தோஷங்கள் நிவர்த்தி பண்ணி முன்னோர்களை வழிபட்டு செஞ்சு தர்ப்பணம் கொடுத்து நீர்நிலைகளில் சென்று உங்கள் வாழ்வை சிறப்பாக மாற்றிக்க சரியான காலகட்டம் இது. இப்போ சீக்கிரமாகவே இந்த வீடியோ வந்திருக்கும், உங்கள் பார்த்துருப்பீங்க. 7ஆம் தேதி இல்லை 8, இந்த 2 நாளில் ஏதோ ஒன்று பண்ணிக்கங்க கண்டினியூஸாக. அதுக்கு அடுத்து தர்ப்பணம், திதி, இதெல்லாம் வாழ்க்கையில் ஜெயிக்க இறைவனாக பார்த்து ஒரு காலம் கொடுத்துருக்கார், விட்டுற வேண்டாம். இதை ஜெயிச்சிட்டா சகல சௌபாக்கியம், ஒரு குடும்பத்துக்கு வேலை வாய்ப்புகள், குடும்பங்கள், குழந்தைகள், உடல்நிலைகள், சந்தோஷமான மனநிலைமைகள், வெளிநாட்டு பயணங்கள், சுற்றுலாக்கள், வரிசை எல்லாமே நல்லது நடக்கும். இது எத்தனையும் தடை இருக்கா? காரணம் இங்கே இது ஒரு சூட்சமாக இருக்கும். ரைட். உங்களுக்கு ஜாதக ரீதியாக பார்த்து தனிப்பட்ட முறையில் ஹாரோஸ்கோப் அனலைஸ் பண்ணி உங்கள் ஹாரோஸ்கோப்புக்கு இன்னும் மேலும் டெவலப் பண்ணுறதுக்கு பார்க்கணுன்னா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். சந்தேகங்கள்லாம் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.